அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது 3 முக்கிய அறிவிப்பு, பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள், என்ன புதிய பொருள் ரேஷன் கடையில் விநியோகம் செய்ய போறாங்க, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக ரேஷன் அட்டைக்கு அவ்வப்போது புதிய அறிவிப்புகளும் பல்வேறு புதிய மாற்றங்களும் ஏற்படுத்தி வராங்க. அதன் அடிப்படையில் தமிழக ரேஷன் அட்டைக்கு தமிழ்நாடு அரசு 4 முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக ரேஷன் கடைகளில் குறிப்பாக 234 தொகுதிகளில் ஒரு ஒரு தொகுதிகளுக்கு மட்டும்தான் ஒரு ரேஷன் கடைகளில் பாக்கெட்டில் ரேஷன் பொருட்கள் விற்பனை செய்யப்படும் திட்டம் முதல் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ஆகஸ்ட் மாதம் முதல் ரேஷன் கடைகளில் குறிப்பாக முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அரிசி வந்து கரெக்டாக எத்தனை கிலோ, அதாவது 10 கிலோ வந்து அக்யூரேட்டாக இருக்கும். அடுத்தபடியாக சர்க்கரை 1 கிலோ அக்யூரேட்டாக இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு இடைமாற்றம் செய்யப்படாமல் எடைகளில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாத வகையில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் ஆகஸ்ட் மாதம் முதல் ஒரு ஒரு ரேஷன் கடைகளை கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அடுத்த மாதம் முதல் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. 2.8 லட்சம் பேர் விண்ணப்பித்த புதிய ரேஷன் கார்டுகள் ஆகஸ்ட் மாதம் முதல் ரேஷன் கடை வாயிலாக மீண்டும் அவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு கொடுக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மூன்றாவது முக்கியமான அறிவிப்பு, ரேஷன் கடை வாயிலாக நீங்கள் என்னென்ன பொருட்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், அதாவது ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்கள் இருப்பு இருக்குது, என்னென்ன பொருட்கள் இல்லை அப்படின்றத TNPDS அப்படின்ற அப்ளிகேஷனில் நீங்கள் டைரெக்டாக போயிட்டு ரேஷன் கடை வாயிலாக என்னென்ன பொருட்கள் இருப்பு வச்சுருக்காங்க, உங்களோட மொபைல் நம்பரில் உங்களோட ரேஷன் கடைகளுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் விநியோகம் செய்ய போகிறாங்க, உங்களோட மொபைல் நம்பர் கரெக்டாக தான் லிங்க் ஆயிருக்கா அப்படின்றத நீங்கள் TNPDS அப்படின்ற அப்ளிகேஷனில் போயிட்டு நீங்கள் டைரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ரேஷன் கடைகளில் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் வாங்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தின் மூலியமாக மக்கள் அனைத்து இடங்களையும் பொருட்கள் மாற்றிக்கொள்ளலாம். குறிப்பாக உங்களோட அட்ரஸை நீங்கள் மாற்றணும்னா ஒரு புதிய மாற்றங்களில் இணையதளம் வாயிலாக மாற்றி கொடுக்கப்பட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.